திருவெம்பாவை. திருவெம்பாவை மாணிக்கவாசகர் இயற்றிய இன்றைய பதினாறாவது பாடல். கடலிலே இருக்கக்கூடிய நீர் சூரியன் வெப்பத்தால் ஆவியாக மாறி அது மழையாக பொழியும். அந்த மழை வேண்டி மாணிக்கவாசகர் மார்கழி பாடல் மூலம் சொல்கிறார். எப்படி? முன்னி கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடை இட்டிடையின் மின்னி பொழிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பில் திருப்புருவம் என்ன சில குலை என்ன சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னி பிரிவிழா எங்கோமான் அன்பருக்கு முன்னி அவன் நமக்கு முன் சுரக்கும் இருளே என்ன புலியாய் மலையலோர் எம்பாவாய். மாணிக்கவாசகர் மிக அருமையான ஒரு பாடலை பாடியிருக்கிறார். மகளிர்களெல்லாம், பெண்களெல்லாம், தோழிகளெல்லாம் ஒன்று கூடி இந்த மழைப்பொழிய வேண்டுமாம், மழைப்பொழிய வேண்டுமாம் இந்த பாடல். இட்டிடைனா மிகவும் சிறிய இடையாம், சுருக்கின்னா வற்ற செய்து அப்படின்னு அர்த்தம். பொய்கையிலே பெருமானும் பிராட்டியும் இணைந்து இருப்பது போல கண்டு மகிழ்ந்த பெண்கள் மழையுடன் தொடர்பு கொண்டுள்ள மேகம், இடி, மின்னல், மழை அனைத்தும் எவ்வாறு இறைவியின் தோற்றத்தை நினைவுபடுத்துகின்றன என்று உருவகிக்கும் பாடலாக மாணிக்கவாசகர் பாடியிருக்கிறார். தாங்கள் நீராடிய குளத்தினை அம்மையப்பனின் உருவமாக கண்டுகளித்த பெண்களுக்கு அந்த குளம் எப்போதும் அவ்வாறு நீர் நிறைந்து காணப்பட வேண்டும் என்ற கவலை எழுந்தது போல அவ்வாறு நீர் நிறைந்து இருப்பதற்கு மழை பெய்ய பொய்க்காமல் பொழிய வேண்டும் அல்லவா? எனவே மழை பொழிய வேண்டும் என்று இறைவியை வேண்டுகிறார்கள். கடலில் இருக்கும் நீர் சூரியனின் வெப்பத்தால் ஆவியாகி அது மாறி கருநிற மேகங்களாக மாறுகின்றன. அவ்வாறு மாறிய மேகங்கள் எம்மை உடையவளாகிய தேவியினுடைய நிறத்தை ஒத்து விளங்குகின்றன. தேவியை கருப்பாக இருப்பதாக உருவகிக்கிறார். அத்தகைய மேகங்கள் ஒன்றுக்கொன்று உராய்ந்து தேவியினுடைய சிறுத்த இடை போன்ற, அந்த சிறுத்த இடை போன்றன்னா அந்த மின்னல் இருக்கு, மின்னல், அந்த மின்னலோட அந்த இடையை ஒப்பிட்டு காண்பிக்கிறார். சிறுத்த இடை அவ்வளவு மெல்லிய இடையாக இருப்பது போல இருக்குமாம். அவளது இடுப்பு பகுதி அந்த மாதிரி இருப்பதாக சொல்கிறார். எப்படி? மெல்லிய மின்னல் போல இருக்குமா. பிறகு பிராட்டியினுடைய காலிலே அணிந்துள்ள சிலம்புகள், அந்த சிலம்புகள் இருக்கும், அவர் நடக்கின்ற பொழுது அந்த சிலம்புகள் ஒன்றோடு ஒன்று இடித்து கொள்கின்ற பொழுது அந்த இடி சத்தம் ஏற்படுமா. அந்த மாதிரி ஓசையினை ஒத்த இடிகள் முழங்க தேவியினுடைய புருவத்தினை போன்று வளைந்த அந்த வானவில்லாம். வானவில் எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, தேவியினுடைய அந்த புருவத்தினை போன்று அழகாக ஆகாயத்திலே தோன்றியதாம். தான் பிரியாது இருக்கும் பெருமானின் அன்பர்களுக்கு உமையம்மை தானே முன்வந்து அருள்வதை போன்று மழை பொழிந்து உலகம் செழிக்க வேண்டும் என்று தோழிகள் எல்லோரும் வேண்டுகிறார்கள். சிவம் எல்லாமுமாக இருக்கிறார். மழையாக இருக்கிறார், புயலாக இருக்கிறார், நீராக இருக்கிறார், இப்படி வெப்பமாக இருக்கிறார். மழை பொழிய வேண்டும் என்றால் மழையை பொழிய வேண்டும். எல்லாமுமாக இருக்கும் கடவுளை நாம் எது நினைத்தாலும் அவர் கொடுப்பார் என்று சிவம் எல்லாமுமாக இருக்கிறார் என்று ஐம்பூதத்தின் தலைவனா ஈசன் அந்த ஒரு பொருளாய் உருகி வந்து நாங்கள் குளிர குளிர குளிக்க எங்களுக்கு மழையாக வா என்று மாணிக்கவாசகர் இந்த பாடல்கள் பெண்கள் பாடுவதாக அமைத்திருக்கிறார். நாளை மாணிக்க வாசகரோடு பதினேழாவது பாடலை தொடருவோம் என்று கூறி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய அந்த இறைவனை ஈசனை நாம் தொழுவோம் என்று கூறி இன்றைய பாடலை நிறைவு செய்கிறோம்.